Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் புதுசாக இன்னொரு லீக் இருக்குல்ல, அதை பற்றி பேசலான்னு. அப்படி மேஜர் கிரிக்கெட் லீக் யூஎஸ்ஏல ஸ்டார்ட் ஆக போகுது, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது செகண்ட் சீசன். ஃபஸ்ட்டு சீசன் வந்து எம்ஐ நியூயார்க் ஜெயிச்சாங்க, மும்பை இந்தியன்ஸ் நியூயார்க் அந்த கப்பை போன வருஷம். செகண்ட் சீசன் ஜூலை 5 வர வெள்ளிக்கிழமைலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஜூலை 5லேருந்து 28 வரைக்கும் மொத்தம் 25 T20. போன சீசன் 18 தான் நடந்தது. ஸோ 18 மேட்சஸ் தான். அதுக்கு என்ன காரணம்னு போக போக சொல்கிறேன். மொத்தம் 6 டீம் இருக்குது இந்த குரூப்பில். நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Texas Super Kings, Los Angeles Knight Riders, MI New York, Washington Freedom, San Francisco Unicorn and Seattle Orcas. இதுதான் மொத்தம் 6 டீமு. அண்ட் போன வருஷம் என்ன ஆச்சுன்னா டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் வந்து தோத்துட்டாங்க. ஆமாம், டாப் 2ல் வந்தாங்க. பட் குவாலிஃபயர் விளையாடும் போது ஃபஸ்ட் மேட்ச் தோத்தாங்க இவங்கக்கிட்ட, lost to Seattle Orcas by 9 wickets. But second chance இருந்தது. ரெண்டு வாட்டி விளையாண்டு ரெண்டு ஃபஸ்ட்டு 1 and 2 வந்தால் செகண்ட் சான்ஸ் கிடைக்கும் இல்லையா? செகண்ட் சான்ஸில் வந்து இவங்க எம்ஐ நியூயார்க் கிட்ட தோத்துட்டாங்க டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் 6 விக்கெட்டில். போன வருஷம் நடந்தது. டெக்ஸஸ் வந்து 158 ஆல் அவுட், கான்வே அதில் 38. எம்ஐ வந்து ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க 6 விக்கெட்டில். டெவால்ட் பிரவிஸ் 41, டிம் டேவிட் 33 ரன் அடித்தார். இது ஹிஸ்ட்ரி இருக்கட்டும். ஸோ டிஃபெண்டிங் சாம்பியன் இப்போதைக்கு மும்பை இந்தியன்ஸ் நியூயார்க் தான். ஸோ இப்போ டோர்னமெண்ட் விகரஸாக ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போது டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் எல்லா டீமை பற்றி பேசுவோம், உங்களோட ஆதரவு பொறுத்தது. ரைட், எவ்வளோக்கு எவ்வளோ ஆதரவு தருவீங்களோ, சப்போர்ட் தருவீங்களோ நிறைய பேசுவோம். அது மாதிரி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு thanks சொல்லிவிடுவோம். Thank you so much mister Ponnusamy வீரமலைங்கிறவர் euro 2 euro கொடுத்துருக்காரு. யூரோப்பியன் கண்ட்ரிலேருந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. Friends, fans, viewers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிங்கன்னு நினச்சிங்கன்னா லைக் டிஸ்லைக் பக்கத்தில் ஒரு thanks button இருக்குது. ஒரு அமுக்கம் கூட 40 ருபீஸ் தான் மினிமம், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்பில் உங்கள் பேர் பக்கத்தில் thanks போடும் ப்ளூ கலரை, நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். Thank you once again Ponnusamy Veeramalai for that contribution. இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் தான் எங்களுக்கு சேனல் ரன் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா ஏகப்பட்ட எஃபர்ட் போடுறோம், ஏகப்பட்ட ஒர்க் இன்வால்வ்டு, கிராஃபிக்லேருந்து அப்லோடிங்லேருந்து எடிட்டிங்லேருந்து ஏன்னா தம்ப்நெயில் ரெடி பண்ணணும், ஸ்கிரிப்ட் எடுக்கணும், மேட்ச் பார்க்கணும். அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை, but from the fans. Right, விஷயத்துக்கு போவோம். ரைட், இப்போ ஃபஸ்ட்டு மேட்சை டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸ் வந்து நைட் ரைடர்ஸ் கூட, லாஸ் ஏஞ்சல்ஸ் கூட. ஆமாம், லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கிறவங்க பேரெல்லாம் கேட்டால் சும்மா அதிர்து இல்லைன்ற பேர் சொல்கிற பாருங்க யார் இருக்காங்கன்னு. நைட் ரைடர்னு பேர் வச்சாலே சுனில் நாராயண், ரசல் வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடி யாரை வேணால் இருந்துட்டு போட்டோம், ட்ரினிடாட் டொபாகோவோ இல்லை கல்கட்டாவோ, ஓவர் it is. Russell இருக்கார் அதில், Sunil Narine, Shakib Al Hasan, David Miller, Jason Roy, Alex Carey, Nitish Kumar, இப்போ விளாண்டர் யூஎஸ்ஏக்கு அவர், ஜோஷுவா லிட்டில், ஸ்பென்சர் ஜான்சன், இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்க கூட தான் ஃபஸ்ட்டு மேட்ச்சு டெக்ஸஸ்க்கு. டெக்ஸஸும் ஒன்றும் அவ்வளோ வீக் சைடு இல்லை, வெரி ஸ்ட்ராங் சைடு தான். டெக்ஸஸோட சைடு பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனே சொல்கிறேன், இதுதான் இருக்கும் மோஸ்ட் ப்ராப்ளம். ஃபேப் டூப்ளசி தான் captain. Conway, Milind Kumar USA batting இப்போ கூட அந்த வேர்ல்டு கப்பில் கலக்கினார், அது அவர் தான். ஆடம் மார்க்ராம் இருக்கிறார் இந்த டீமில். ஆமாம், சவுத் ஆப்பிரிக்கா கேப்டன் டிஜெக்டடாக இருப்பார், ஏன்னா கப்பு தோத்துட்டாங்களா வேர்ல்டு கப். ஆமாம், மார்க்கோ ஸ்டோனிஸ் புதுசாக சைன் பண்ணியிருக்காங்க. அவரை பற்றி நான் சொல்ல வேணாம். அவர் போன வருஷம் சான் பிரான்சிஸ்கோவுக்கு விளையாண்டார். இந்த வருஷம் டெக்ஸஸுக்கு வந்துட்டார். அவர் தான் சிஎஸ்கே எதிராக 100 அடிச்சார் சென்னையில், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஐபிஎல்ல போன ஃபியூ மந்த்ஸ் பிஃபோர் அவர் தான். அப்புறம் ஜோஷுவா ட்ரம்ப்னு இருக்கார், அவர் USA player, right arm fast bowler, all rounder. அப்புறம் டுவைன் பிராவோ, அவரை பற்றி நான் சொல்ல வேணாம். ஏன்னா பத்திரானா இன்ஜூரி ஆகிட்டார் லாஸ்ட் மொமெண்ட்டில், இல்லை இந்த டோர்னமெண்ட்டில். அதனால வேறு வழி இல்லாமல் பிராவோவை கூப்பிட்டுருக்காரு, ஃபேப் நீயே வந்து போலிங் போட்டுன்னு. ஸோ மீன்ஸ் விளையாடுன்னு. அவர் தான் நவீன் உல்லா கூட அட்டாக் போட போகிறாரு. ஆமாம், கேமரூன் ஸ்டீவன்சன் இருக்கார் யூஎஸ்ஏ, அவரும் ஒரு front line bowler, right arm fast bowler. Naveen ul Haq இருக்கார், நான் சொல்ல. முகமது மோஷின் அவர் தான் to be noticed, leg spinner. அவர் 6 அடி 3 அங்குலங்க. அவர் நார்மலாகவே லெக் ஸ்பின்னர் ரீட் பண்ணுறது கஷ்டம். 6.3ன்னு ஹைட்டு பாருங்க அவர். முகமது மோஷன் பேசிக்கலி our Pakistani, now is settle in USA. So அவர் தான் 6.3 inch, is going to do wonders, definitely watch him. அவரோட குக்லி வைட் ஆங்கிள்லேருந்து வரும் குக்லி, ஆறாவது ஸ்டம்ப்லேருந்து உள்ளே வரும் டிங்குன்னு குக்லி, அதுதான் சொல்கிறேன். ஏரில் பால் ரிலீஸ் பண்ணுவார். இதெல்லாம் சம அவரோட அட்வான்டேஜஸ். அப்புறம் ராஜ் நன்னன் ஒருத்தர் இருக்கார், அவர் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர், அவர் வெஸ்ட் இண்டீஸ் பிளேயர். ரைட், மொத்தத்தில் இந்த 11 பேர் தான் விளையாடுவாங்க மோஸ்ட்லி. ஃபேப் டுப்ளசி தான் கேப்டன். இது இல்லாமல் மிச்சல் சாட்னர்லாம் இருக்கார் இந்த டீமில். மிச்சல் சாட்னர், நூர் அகமதுலாம் இருக்கார். கோச் யார்? நம்மால் தான், ஸ்டீவன் ஃபிளமிங். எங்கே போனாலும் அவர் தான் அவங்களுக்கு கோச்சு. 7 குரூப் மேட்ச் விளையாடணும். போன சீசன் 5 தான் விளையாண்டாங்க. இந்த வாட்டி ஏன் 7ன்னு எனக்கே தெரியல. 2 வாட்டி விளையாடுறாங்க. வாஷிங்டன் ஃப்ரீடம் கூட 2 வாட்டியும், எம்ஐ நியூயார்க் கூட 2 வாட்டியும், வேற லாஸ் ஏஞ்சல்ஸ் நைட் ரைடர்ஸ் கூட ஒரே ஒரு வாட்டி தான், சியேட்டல் ஆர்கஸ் கூட ஒரே ஒரு வாட்டி தான், அண்ட் சான் பிரான்சிஸ்கோ யூனியன் கூட ஒரே ஒரு வாட்டி தான். அது என்ன இது பிளானிங் தெரியல. நெவர்தலெஸ் 7 குரூப் மேட்ச் இருக்குது. மொத்தம் இந்த ஜூலை 5லேருந்து 28 24 நாளில் 25 T20 முடிஞ்சாகணும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் எல்லாத்துக்கும் அப்லோட் பண்ணுவோம். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் ஆதரவு தான். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.